என்னென்னு சொல்றது வந்து அரசு யந்திரங்கள் எல்லாவற்றையும் பாவித்து வெல்ல வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்கிறது வந்து பிழையான விஷயம். இப்போ நாங்கள் பார்க்க தெரியுது, எங்களுக்கு முதலாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு நடாத்திய அளவெட்டியில் நடாத்த முற்பட்ட முதலாவது கூட்டமே மிக பலத்த இராணுவத்தினுடைய நடவடிக்கைகளால் குழப்பப்பட்டது. எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்த மினிஸ்டீரியல் செக்யூரிட்டி டிவிஷன் அமைச்சர்களுக்கான பாதுகாப்பு பிரிவு போலீசாரே இராணுவத்தால் தாக்கப்பட்டவர். அப்படி தாக்கப்பட்டவர்களுக்கு கூட எந்த விதமான தீர்வும் கிடையாது. அப்படி தாக்கப்பட்டவர்களுக்கு கூட யாரால தாக்கப்பட்டார்கள், ஏன் தாக்கப்பட்டார்கள், அந்த தாக்குதலுக்கான ஒரு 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 பதிலை கூட இலங்கை அரசாங்கம் சொல்ல முடியாமல் இருக்குது. இந்த சம்பவம் நடந்த உடனே எங்களுக்கு இலங்கை யாழ்ப்பாண இராணுவ தளபதி இரண்டாவது உயர்பீடத்தில் இருக்கக்கூடிய மேஜர் ஜெனரல் வல்கம அவர் எங்கள்கிட்ட வந்து நடந்து முடிந்த சம்பவத்துக்கு மன்னிப்பு கேட்டார். உண்மையாக இராணுவம் செய்திருக்கும் என்று சொல்லி சொன்னால் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கப்படும் என்றார். அதை விட கோர்ட் மார்ஷல் பண்ணப்படும் என்று எங்களை கூறினார். ஆனால் இன்றைக்கு வந்து ஜனாதிபதியில இருந்து பல பேர் சொல்ல வெளிக்கிட்டிருக்கணும் என்னென்றால், இது தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல, இது இராணுவத்தினருக்கும் எங்களுக்கு பாதுகாப்பாக வந்த போலீசாருக்கும் இடையில நடந்த மோதல். அதாவது வந்து மிக தெளிவாக நாங்கள் எல்லாரும் சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு மீது அல்லது அங்கு வந்திருந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்திய இராணுவத்தினரை எங்களால் அடையாளம் காட்ட முடியும் என்று சொன்னதுக்கு பிற்பாடும் இது முதல் இராணுவம் இல்லைன்னா இன்றைக்கு ஓரளவுக்கு இராணுவம் என்பதை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவர்கள் கூட்டமைப்புக்கு மேல தாக்குதல் நடத்தினாலும் சரி, கூட்டமைப்பு கூட வந்த போலீசாருக்கு மீது தாக்குதல் நடத்தினாலும் சரி, அவர்கள் விசாரிக்கப்பட்டிருக்க வேணும், அவர்களுக்கு மேல சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேணும். ஆனால் எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட இல்லை. இன்றைக்கு பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச சொல்றார், அது போலீசாருக்கும் இவைக்கு பாதுகாப்பான போலீசாருக்கும் இராணுவத்துக்கும் நடந்த மோதல் என்று சொன்ன அடிப்படையிலேயே பாதுகாப்பு அமைச்சனுடைய அதி உயர் அதிகாரியான கோத்தபாய ராஜபக்ச என்ன சொல்றார், இராணுவத்துக்கும் அவர்களுக்கும் நடந்த சம்பவம் என்று சொல்லி சொன்னால் எந்த இராணுவம் அதில் ஈடுபட்டது, இராணுவத்தினுடைய எந்த பிரிவு ஈடுபட்டது, எத்தனை நபர்கள் ஈடுபட்டார்கள், இந்த விஷயமெல்லாம் இன்றைக்கு அதுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தால் போலீசாருக்கு மீது தாக்குதல் நடத்தின என்று நீங்கள் சொல்லக்கூடிய குறைஞ்சபட்சம் அதற்காவது அதற்காக ஆவது வந்து அவர்களுக்கு மேலே விசாரணை செய்யப்பட்டிருக்க வேணும். இந்த விசாரணைகள் எதுவும் நடைபெறவில்லை. இது முதலாவது விஷயம். இப்போ உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியில் நடந்த சம்பவங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கிளிநொச்சியில் வட்டக்கட்சியில் நடந்த கூட்டத்துக்கு வந்து பொதுமக்கள் வரவிடாமல் இராணுவம் தடுத்தது. அது ஸ்ரீதரன் எம்பி சொல்லியிருக்கிறார். நேற்று வீடு வீடாக பிரச்சாரம் செய்ய போன இளைஞர்களை வந்து இராணுவம் தாக்கி இருக்குது கிளிநொச்சியில். அப்ப இங்க அரசாங்கம் இராணுவத்தை பாவிச்சு முற்று முழுதாக இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள வடமாகாணத்தை வச்சுக்கொண்டு இராணுவத்தை பாவிச்சு இராணுவ வன்முறைகளோடு அவர்கள் உண்மையில தேர்தலில் வெல்ல விரும்பினமா? இது இதனூடாக உண்மையில ஒரு ஜனநாயக பூர்வமான தேர்தல் நடத்துறதுக்கான முழு வழியையும் அரசாங்கம் அடைக்குது அல்லது தடை செய்யுது என்றுதான் அர்த்தமாகுது. அற்ப சொற்பமாக இருந்த நம்பிக்கை, ஒரு குறைந்தபட்ச ஜனநாயகமாவது இருக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில இல்லாமல் போற ஒரு நடவடிக்கை தான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆகவே இப்படியான ஒரு அரச வன்முறைகள், அரச இராணுவத்தினுடைய அடக்குமுறைகள் இவற்றினூடாக உலகத்தில் எங்கேயும் ஜனநாயகபூர்வமான தேர்தல்கள் நடத்துறது கிடையாது. ஆகவே அரசாங்கம் சரி, அல்லது இந்த தேர்தலில் கண்காணிக்க போகிற குழுக்களும் சரி, சர்வதேச நாடுகளும் சரி, இந்த ஒரு ஜனநாயகபூர்வமான தேர்தல் நடத்துறதுக்கான ஒரு உறுதிப்பாட்டை இந்த அரசாங்கத்திடம் வந்து பெற்றுக்கொள்ள வேணும். இராணுவம் முழுக்க முழுக்க தேர்தல் கடமைகளில் இருந்து வெளியில நிற்க வேணும். இராணுவம் எந்த விதத்திலும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்றவர்களுக்கு மேல வன்முறையில் ஈடுபடக்கூடாது. தேர்தல் பாதுகாப்பு, கூட்டங்களுக்கான பாதுகாப்பு, அது சம்பந்தமான சகல நடவடிக்கைகளையும் போலீசார் மேற்கொள்ளணுமே தவிர எந்த கிராமத்திலையும் சரி தேர்தல் பிரச்சாரத்துக்காக செல்பவர்களுக்கு மேல இராணுவம் எந்த விதமான நடவடிக்கையிலும் எடுக்கக்கூடாது என்பதற்கப்பால போலீசினுடைய உத்தரவோடு நடக்கக்கூடிய கூட்டங்களுக்கு மக்கள் போறதையும் இராணுவம் தடை செய்யக்கூடாது. இன்றைக்கு உலகத்துல தமிழ் மக்கள் மத்தியில தங்களுக்கு ஆதரவு இருக்குது என்ற ஒரு நிலையை காட்ட வேண்டும் என்று சொன்ன தேவை அரசாங்கத்துக்கு இருக்கலாம். அது எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். எவ்வளவு பாரிய யுத்தத்துக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கே உள்ள செயலாளர் நாயகத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கைக்கு பிற்பாடு இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசாங்கம் சர்வதேச ரீதியாக மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தங்களது இந்த வரப்போகின்ற தேர்தலில் தமிழ் மக்களும் தங்களுக்கு வாக்களித்தார்கள், தாங்களும் சில பிரதேச சபையில வென்றிருக்கிறோம் என்று காட்ட வேண்டும் என்ற தேவை அவைக்கு இருக்கிறது என்பது எங்களுக்கு விளங்குது. ஆனால் அதை மக்கள்கிட்ட விட வேணும். அந்த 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 வேலையை வந்து செய்கிற விஷயத்தை மக்கள்கிட்ட விட வேணும். மக்கள் என்ன யோசிக்கணும் என்று சொன்னதை மக்கள்கிட்ட விட வேணுமே தவிர இது மிரட்டி உருட்டி அடித்து வெல்வதல்ல. வென்று அதன் மூலம் உலகத்துக்கு நாங்கள் பல இடங்களில் வென்றிருக்கிறோம் என்று காட்டுவது உண்மையான தேர்தல் வெற்றியும் ஆகாது, ஜனநாயகமும் ஆகாது.
அப்ப இது தொடர்ந்தா என்ன நடவடிக்கை செய்ய போறீங்க? இப்ப கிளிநொச்சியில சாரி
நான் சொல்லி முடிச்ச அப்புறம் கடைசியாக கேள்வி கேட்கலாம். ரெண்டாவது விஷயம் வந்து இங்கே வரக்கூடிய அமைச்சர்கள் சொல்கின்ற சில கருத்துக்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுதலை புலிகளினுடைய பிரமுகர்களாக இருந்திருக்கணும். அவர்கள் வந்து நாங்கள் ஏற்கனவே, நீங்கள் அவர்களுக்கு ஏற்கனவே வாக்களிச்சிருக்கிறீர்கள், இனிமேலும் வாக்களித்தால் வந்து அது உங்களுக்கு எந்த விதத்திலும் சாதகமாக இருக்காது, ஒரு விதமான ஒரு மறைமுகமான ஒரு அச்சுறுத்தல். நாங்கள் ஒன்று அப்படியான அமைச்சர்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்புறதெல்லாம் என்னென்று சொல்லி சொன்னால், விடுதலை புலிகளை நீங்கள் அழைத்தொழித்ததற்கு பிற்பாடு நடந்த ஒவ்வொரு தேர்தலையும் நிச்சயமாக ஒரு அந்த தேர்தல் அத்தனையிலையும் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம், ஈவன் ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு யாருக்கு வாக்களிக்க சொல்லி மக்கள்கிட்ட கேட்டார்களோ இந்த மக்கள் அதற்கு தான் வாக்களித்தார்கள். ஆகவே ஒன்றை வந்து இப்படியான அமைச்சர்கள் உணர வேண்டும் என்னன்னு சொல்லி சொன்னால், மக்கள் அவைக்கு தெரியும், விரும்பியோ விரும்பாமலோ தமிழ் தேசிய கூட்டமைப்போடு தான் அவர்கள் இன்று நிற்கிறார்கள். தமிழ் மக்களினுடைய எதிர்காலம் தமிழ் தேசிய கூட்டமைப்பால் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். ஆகவே இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மக்கள் தந்த தீர்ப்பின் பிரகாரம் தான் நாங்கள் செயற்படுகிறோமே தவிர, இப்போ போயிட்டு பிரமுகர்கள் என்ன நாங்கள் புலிகளின் பிரமுகர்களாக செயற்பட்டோம் என்றால் இன்றைக்கு கேபியை கொண்டு வந்து வச்சிருக்கிறார் யாருடைய பிரமுகர்களாக இவ்வளவு நாளும் செயற்பட்டார்? அல்ல இன்றைக்கு எத்தனை பேர் அரசாங்கத்துக்கு வக்காலத்த வேண்டக்கூடிய உதவி அமைச்சர்களிலிருந்து எத்தனை பேர் புலியிலிருந்து வந்திருக்கணும்? நீங்கள் சொல்ல நாங்கள் புலியின் பிரமுகர்கள் என்று நீங்கள் குற்றம் சாட்டினால் நீங்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆகவே வந்து என்னென்று சொல்லி சொன்னால், இந்த புலிகளினுடைய பிரமுகர்கள் என்று சொல்லிட்டு மக்களை வந்து ஏதோ எச்சரிக்கை செய்கிற மாதிரியான ஒரு தொனியில பேசுவது அது மிரட்டுறதெல்லாம் வந்து ஒரு பிழையான விஷயம். ஏனென்றால் மக்களால் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம், மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
ஆகவே நாங்கள் அந்த விஷயத்தை தான் எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலும் அந்த விஷயத்தான் கருத்தில் எடுக்க முடியுமே தவிர, நாங்கள் தேர்தலில் வென்றதன் பிற்பாடு அரசாங்கமும் சரி ஏனைய சர்வதேச நாடுகளும் சரி நமக்கு வாக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு சிக்கல், இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு கொலைகளுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் மக்கள் துணிஞ்சு வாக்களிச்சிருக்கணும் என்று. ஆகவே நான் சொல்றேன், யாரும் தேர்தலில் போட்டியிடுறதும் அல்லது வாக்கு கேட்கிறதும் இயல்பானது. அது ஒரு ஜனநாயக பூர்வமான முறையில் நடைபெறப்படணும். ஆனால் இன்றைக்கு வடக்கு மாநிலத்தில் அவை அத்தனையும் மீறப்படுகிறது. ஆகவே இந்த வகையில நான் இன்னொரு கருத்தையும் இதில் கூற வேண்டும். கடைசியாக இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர், பிரத்யேகமாக சொன்னால் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்ன சொல்றார் என்று சொல்லி சொன்னால், இந்த முல்லைத்தீவில் ஒரு தடவை கொலை செய்யப்படவில்லை, இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கை என்பது தவறானது, ஆகவே அதை நாங்கள் கருத்தில் எடுக்கக்கூடாது என்று சொல்றார். ஆனால் இன்றைக்கு ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரான ராஜீவ விஜயசிங்கர் அவர் BBC கொடுத்த பேட்டியில் என்ன சொல்றார் என்று சொல்லி சொன்னால், 5000 பேர் கொல்லப்பட்டிருக்கலாம். முதன் முறையாக அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரையும் கொல்லப்படவில்லை, ஜீரோ கேஷுவாலிட்டி, ஒருவரும் கொல்லப்படவில்லை என்ற நிலையிலிருந்து மாறி 5000 பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுது. ஆனால் இன்னொரு விஷயம் உண்மை என்னன்னு சொல்லி சொன்னால், உண்மைகளை கண்டறியும் குழுவுக்கு மன்னார் பிஷப் ராஜப்பு யோசப் அவர்கள் கூறிய சாட்சியத்தில் அவர் கூறியிருக்கிறார், கிட்டத்தட்ட 1,20,000 பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று அவர் ஒரு புள்ளி விவரம் சொல்லிக்கிறார். அந்த புள்ளி விவரம் வந்து யாராலும் இதுவரையும் மறுக்கப்படவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை அந்த நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு 40,000க்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு அரசாங்கமும் ஒத்துக்கொண்டிருக்கு குறைந்தபட்சம் 5000க்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் எங்களுடைய தமிழ் அமைச்சர் அரசாங்கம் ஒருவரையும் கொலை செய்யலை என்று சொல்லித்தான் இங்கே வாக்கு கேட்க வரார். எப்படியாவது அரசாங்கத்தை பாதுகாக்க வேணும். அது அவர் உண்ட மக்கள் உண்ட உணர வேணும். அரசாங்கம் ஏற்றுக்கொண்டாலும் கூட இப்படியான ஒரு முழங்கால நின்று அரசாங்கத்திட்ட தவம் இருக்கிறார்கள். சரி, அவர்களுடைய நிலப்பாடு என்று சொல்லி சொன்னால் இங்கு ஒரு தரம் சாகல் முதல்ல கொலை செய்யப்படுகின்றனர். ஆகவே இவையெல்லாம் வந்து மிக பிழையான விஷயங்கள். மக்கள் இவற்றை உணர்ந்து கொள்ள வேணும். நிச்சயமாக இப்போ கூட இந்த சந்தர்ப்பத்தில் கூட நாங்கள் மக்கள்கிட்ட கேட்கக்கூடியது அச்சுறுத்தல் இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனால் முழுமையான மக்கள் வாக்களிப்பதனூடாக இவர்களுடைய இந்த விதமான சகல அராஜகங்களையும் நாங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். ஆகவே மக்கள் முழுமையாக வாக்களிக்க வேணும். வாக்களிப்பதனூடாக இதனை நாங்கள் தடுத்து நிறுத்தலாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. என்னமா சார்?
முதலாவது சம்பவம் இந்த பொழுது தெரியும், அளவெட்டியில் முதலாவது சம்பவம் நடந்துச்சு. நேற்று கிளிநொச்சியிலிருந்து விட கேன்வஸ் பண்ண போன ஒரு நாராயண இந்த நிலை தொடருமாக இருந்தால் என்ன நடவடிக்கை நீங்கள் செய்ய போறீங்க? அப்படியே இப்படி சொல்லிக் கொண்டிருக்க போறீங்களா, இல்லை என்ன நடவடிக்கை எடுக்கிறதாக இதை நிறுத்த முடியும்?
இது நாங்கள் ஒரு கட்சி.
அதான்
ஸோ அதான் நான் சொல்கிறேன், நாங்கள் ஒரு கட்சி. அரசாங்கம் ஒரு தேர்தலுக்கான திகதியை அறிவிச்சிருக்குது. ஒரு கட்சி என்ற அடிப்படையில் தேர்தலில் போட்டி போடுறது ஒரு ஜனநாயக பண்பு.
பண்பு உரிமை.
ஒரு கட்சி வந்து இந்த தேர்தலில் போட்டி போடும். ஆனால் ஒரு அரசாங்கம் அந்த தேர்தலை மிகவும் நேர்மையினமாக, அராஜகத்தனமாக, பிழையாக நடத்தக்கூடாது. நடத்துறீங்கள் என்று சொல்லி காட்டுறோம் நாங்கள், நிப்பாட்டம் கொண்டு கேட்கிறோம் நாங்கள். சரிதானே? அதை நிப்பாட்ட வேண்டியது அரசனுடைய கடமை. அதில் நிப்பாட்ட பண்றது ஊடகவியலாளருடைய உங்களுடைய கடமை. அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டியதும், அதை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியதும், அதை நிறுத்த வேண்டியதும் ஊடகவியலாளருடைய கடமை. இவர்கள் இப்படி செய்துட்டார்கள் நாங்கள் விட்டுட்டு ஓட முடியாது. அப்படின்னு சொன்னால் அராஜகத்துக்கு இடம் கொடுத்துட்டு நாங்கள் விட்டுட்டு வர்றதா தான் தெரியும். சரிதானே? ஆகவே நாங்கள் இதில் இல்லை, எங்களுக்கு எங்கெங்க இடங்கள் இருக்குதோ அங்கே அங்கெல்லாம் நாங்கள் வலியுறுத்துவோம் இந்த விஷயங்கள் நிப்பாட்டப்பட வேண்டும் என்று சொல்லி. சரிதானே? நாங்கள் ஊடகவியலாளர்கள் உங்கள்கிட்ட எங்க கேட்போம், இது வந்து வெளி உலகத்துக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். சரி, இதனூடாகத்தான் அதை நிப்பாட்ட முயற்சிக்கலாமே தவிர நாங்கள் வேறு ஒரு அரசியல் கட்சிக்கு, எந்த கட்சியாகவும் இருக்கலாம், அந்த அரசியல் கட்சிக்கு தந்த ஜனநாயக வழிமுறைக்கு உள்ளதான் இந்த விஷயங்களை சொல்லலாம். பத்திரிகைகளுக்கு சொல்லலாம், மக்களுக்கு தெரிவிக்கலாம், உலகத்துக்கு தெரிவிக்கலாம். அதுக்கு மேலே போனால் சில சில போராட்டங்களை நடத்தலாம், இதைத்தான் செய்யலாமே தவிர, ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு அந்த போராட்டம் நடத்துறதுக்கான ஒரு ஹோல் மீட்டிங் நடத்துறதுக்கே அனுமதி இல்லாத சூழ்நிலையில, சரி, அப்படியான சூழ்நிலையில் நாங்கள் நின்று கொண்டு கேட்கல, இப்படி இருக்க மாட்டோம் நீங்கள் யோசிக்கலாம். ஆகவே நாங்கள் இப்படி கேட்டு போட்டு நாங்கள் விடுதலை புலிகள் இல்லை, இப்படி கேட்டால் வேற மாதிரி செய்கிறது. சரிதானே? ஆகவே ஒரு ஜனநாயக சூழலுக்குள்ளான் எங்களுடைய செயற்பாடுகள் இருக்க முடியும்.